வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்ய இருக்கிறது பேரீச்சம்பழ பலகாரம். இதை விரும்பி கேட்டிருந்த நீங்கள் செய்து காட்டுங்கன்னு சொல்லி உங்களுக்காக இன்றைக்கு நான் செய்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் முதல் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த பேரிச்சம்பழ உருண்டைகளை பிடிச்சி கொள்ள போகிறோம். அதுக்கு பிறகு தான் மாவில துவைச்சு பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ அந்த உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு நான் தேவையான பொருட்கள் எல்லாம் இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ என்னென்ன அந்த அளவுகளை பார்ப்போம். பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். மொத்தமாக 1200 கிராம் பேரிச்சம்பழம் இருக்குது. இது நான் விதைகள் நீக்கின பேரிச்சம்பழம் தான் எடுத்துக்கிறேன். மற்றது பேரிச்சம்பழம் நீங்கள் வேண்டக்க கொஞ்சம் நல்லா நசியக்கூடிய பழமாக எடுத்து வேண்டிங்கன்னு சொன்னால் பார்த்து வேணும். கொஞ்சம் நசிகிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு அப்புறம் அந்த மிக்சியில் அடிக்க சுகமாக இருக்கும். இது விதைகள் இல்லாத பேரிச்சம்பழம். இதில் வறுக்காத ரவை எடுத்திருக்கிறேன். இதில் 400 கிராம் இருக்குது. மற்றது கச்சான் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 600 கிராம் இருக்குது. இதுவும் இன்னும் வறுக்கே இல்லை. மற்ற தேங்காய்ப்பூ 100 கிராம் எடுத்திருக்கிறேன். மற்ற வாசனைக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். தின்பால் இதில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவு தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு நான் இந்த இதுக்கு ரவை கொஞ்சம் குறைச்சி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ரவையை குறைச்சி கச்சான் பேரிச்சம்பழம் எல்லாம் கூடவா சேர்த்து செய்யக்க அதன் சுவை இன்னும் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் செய்ய தொடங்குவோம். இப்போ இதில் முதல்ல நாங்கள் வறுக்கிறது எல்லாத்தையும் வறுத்து வச்சுக்கொள்ளுவோம். இதில் இந்த ரவை வறுத்து கொள்ளணும். மற்றது கச்சான், தேங்காய்ப்பூ இந்த மூன்றும் வறுத்து கொள்ளணும். வறுக்கிறத நாங்கள் வறுத்து எடுத்துட்டோம்னு சொன்னால் பிறகு இலகுவாக செய்திடலாம். முதல் மூன்றையும் வறுத்தெடுத்து கொள்ளுவோம். இப்போ இதில் முதல்ல நான் ரவையை வறுத்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு நான் இதுக்கு நெய் எதுவும் சேர்க்காம தான் வறுக்க போகிறேன். உங்களுக்கு நெய்யின் வாசம் பிடிக்கும் என்று சொன்னால் சட்டியில் கொஞ்சமாக நெய் சேருங்க. நெய் சேர்த்துட்டு இந்த ரவையை வறுத்து கொள்ளணும். ரவை நாங்கள் நிறைய நேரம் வறுக்க தேவையில்லை. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அளவுக்கு வறுத்தோம்னு சொன்னால் காணும். இப்போ எனக்கு இந்த ரவை வறுபட்டு வந்துட்டு இதை இறக்கி கொள்கிறேன். அடுத்தது அந்த சட்டியிலேயே கச்சானை வறுத்து கொள்ளுவோம். இது நல்லா வறுபட்டு வரணும், அந்த அளவுக்கு வறுத்து கொள்ளுவோம். இது நீங்கள் வேணும்னு சொன்னால் அவனில் வச்சு கூடி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதையும் வறுத்தெடுப்போம். இப்போ எனக்கு கச்சானும் வறுபட்டு வந்துட்டுது. உங்களுக்கு சும்மா பார்க்க தெரியும், அதில் இருக்கிற அந்த கச்சான்ட தோலுகள் கொஞ்சம் வந்து பாருங்கள் வெடித்து கலண்டு வர மாதிரி இருக்கும். இல்லை எடுத்து சாப்பிட்டு பார்க்கவும் தெரியும். இப்போ இதையும் இறக்கி ஆற விட்டு கொள்ளுவோம். இப்போ அடுத்தது எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூவை வறுத்து கொள்ளுவோம். இந்த தேங்காய்ப்பூ நாங்கள் இந்த பயத்தம்பலாரத்துக்கு மாதிரி எல்லாம் நல்ல நிறம் மாற வறுக்க தேவையில்லை. அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்தமுண்டா காணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கடைகளில் வென்ற அந்த உலர் தேங்காய்ப்பூ கூடி இதுக்கு சேர்த்து கொள்ளலாம். அது நீங்கள் வறுக்க தேவையில்லை, அப்படியே சேர்த்து கொள்ளலாம். இல்லை அந்த ஈரத்தன்மை போச்சுன்னு சொன்னால் பலகாரம் பழுதாகாமல் இருக்கும். அதால் தான் இந்த ஈரம் போகிற அளவுக்கு வறுத்து கொள்ளுவோம்.
இதோட நீங்கள் கஜு எல்லாம் சேர்க்குறீங்க, கஜு பயறு சேர்க்குறீங்கன்னு சொன்னால் அதையும் இதே மாதிரி பயறு கஜு எல்லாம் வறுத்து போட்டு சேர்த்துக்கொள்ளணும். இப்போ இங்கே பாருங்க, இந்த தேங்காய் பூவும் ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்தெடுத்தணும். இப்படி வறுத்தீங்கன்னு சொன்னால் காணும், அதில் ஈரத்தன்மை இல்லாட்டி சரி. இப்போ இதையும் இறக்கி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் வறுக்கிற எல்லாம் வறுத்தெடுத்துட்டோம். அடுத்தது இந்த கச்சானுண்ட தோலை உருத்தி எடுக்கணும். சும்மா கையில் வச்சுட்டு இப்படி நீங்கள் இப்படி உருத்தி விட்டுட்டு ஒரு சுளகில் போட்டு ஒருக்கா புடைச்சி விட்டீங்கன்னாலே அந்த தோலெல்லாம் பறந்துடும். இந்த ஒரு தட்டில் அப்படி போட்டுட்டு ஒருக்கா புடைச்சி விட்டால் சரி. இப்போ இது எல்லாத்தையும் உருத்தி தோலையும் எடுத்து கொள்ளுவோம். இப்போ கச்சான் பாருங்க, தோல் எல்லாம் எடுத்தாச்சுது. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். அரைச்செல்லாம் நீங்கள் வேணும்னு சொன்னால் உடைச்சு கூடி எடுத்துக்கொள்ளலாம். மிக்சியில் அடிக்கிறீங்கன்னு சொன்னால் நல்ல மாவு அடிச்சிடாதீங்க, கொஞ்சம் கடிபடுற தன்மைக்கு இருக்கணும். இப்போ இது அடிச்சு எடுத்துட்டேன்னு பாருங்க, கொஞ்சம் அடிபட்டும் அடிபடாத மாதிரியும் இருக்குது. இப்படி இருக்கக்கான் சாப்பிடக்க கடிபடக்க நல்லா இருக்கும். இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த கலக்கிற அந்த சட்டியிலேயே போட்டுக்கொள்கிறேன். வறுத்து வச்சிருக்கிற ரவை, இது நாங்கள் அந்த வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூ. இனி பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ பேரிச்சம்பழம் நீங்கள் விதை உள்ள பேரிச்சம்பழம்னு சொன்னால் வேண்டிட்டு விதைகளை எடுத்துட்டு அதை ஒரு கால் வெட்டுங்க. வெட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சுகமாக இருக்கும். அதால் நீங்கள் நான் இதையெல்லாம் ஒரு ரெண்டாக வெட்ட போகிறேன். வெட்டிட்டு அரைக்க கெதியில் அரைப்பட்டுரும். வேறு இதுவும் நாங்கள் அரைக்கிறது நல்லா அரைக்க தேவையில்லை. கொஞ்சம் பேரிச்சம்பழ துண்டுகள் கடி வர்ற மாதிரி கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் நல்லா. இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு ரெண்டாக வெட்டி போட்டு அரைச்செடுத்து கொள்ள போகிறேன். மூன்று பேர் எல்லா மூணுலேயும் இந்த பேரிச்சம்பழத்தை போட்டுட்டேன். இதை எதுக்கும் இருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு பேரிச்சம்பழமாக நீங்கள் வெட்டி வேண்டினீங்கன்னு சொன்னால் பார்த்துக்கொள்ளுங்க. சில வேளை உள்ளுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாதான் இருக்கும். அப்படியானதை தவிர்த்து விட்டு கொள்ளணும். இது எல்லாத்தையும் நான் தெரிஞ்செடுத்து பார்த்துட்டு ரெண்டாக வெட்டிட்டு அரைச்செடுத்து கொள்ள போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேணும்னு சொன்னால் கடையில் வேண்ட பேரிச்சம்பழம் பேஸ்ட் கூடி சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் அதில் நான் செய்து பார்த்தேன், அதை விட இப்படி செய்யக்க இதில் சுவை நல்லா இருக்குது. மற்றது நீங்கள் இது ஒரு வேளை உங்களுக்கு வேண்டி வச்சிருந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற விட்டு கொள்ளுங்க. ஊற விட்டுட்டு எடுத்து அரைச்சி கொள்ளுங்க. இப்போ இதை நான் எல்லாத்தையும் வெட்டிட்டு அரைச்செடுத்து கொள்ள போகிறேன்.
இப்போ அரைச்செடுத்த பேரிச்சம்பழத்தையும் இந்த எடுத்து வச்சிருக்கிற இதோடையே சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துக்கொள்கிறேன். இதோட நீங்கள் பயறு கஜு எல்லாம் சேர்க்குறேன்னா இந்த நேரமே சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இன்றைக்கு இதுக்கு நான் சீனி சேர்க்க இல்லை என்று சொன்னால் டின்பால் சேர்த்து தான் குழைச்சி கொள்ள போகிறேன். மற்றது உங்களுக்கு நார்மலாக இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற இனிப்பே காணும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் குழைச்சி போட்டு வாயில் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு நான் சீனி சேர்க்காம தான் செய்ய போகிறேன். இப்போ இதை கலந்து குழைச்சி கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து குழைப்போம். குழைச்சிட்டு பிறகு டின்பால் சேர்த்துக்கொள்வோம். இது எல்லாத்தையும் சேர்த்து குழைச்சி கொண்டு உங்களுக்கு டின்பாலும் சேர்த்தா பிறகு தான் பார்க்க உங்களுக்கு தெரியும் இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற ஈரம் டின்பால் எல்லாத்தோடையும் சேர்த்து பிடிக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குதான்னு சொல்லி. இல்லை என்று அப்படி இல்லாட்டில் நீங்கள் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து குழைச்சி கொள்ளலாம். இப்போ இதை நல்லா கலப்போம். கலந்துட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இது ஓரளவு கலந்து விட்டுட்டேன். ஆனால் அப்படி இருந்தும் கீழே அந்த கொஞ்சம் ரவையெல்லாம் கலப்படாமல் இருக்குது. மற்ற அந்த பேரிச்சம்பழம் எல்லாம் பாருங்கள், இடக்கடை இப்படி இப்படி சேர்ந்து சேர்ந்து இருந்துன்னு சொன்னால் அப்புறம் உங்களுக்கு உருண்டையில் தனியாக பேரிச்சம்பழமாக வந்துடும். அதால் நல்லா சேர்த்து கலக்கணும். இப்படி கலந்துட்டு இருக்க இப்போ டின்பாலையும் போட்டுக்கொள்ளுவோம். டின்பால் கணக்க விட போகிற இல்லை. இது உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டில் நீங்கள் இனிப்புக்கு ஒன்றுமே சேர்க்காமலே செய்து கொள்ளலாம். இது ஒரு 2 மேசக்கரண்டி தான் விட போகிறேன் நான். விட்டுட்டு இனி நல்லா சேர்த்து குழைப்போம். பாருங்கள், இது பிடிக்கக்கூடியது சேர்த்தோன்னா பாருங்கள் நல்லா பிடிக்கக்கூடிய தன்மையிலேயே இருக்குது. எல்லாம் சேர்த்து கலந்து குழைக்கவே நல்லா அளவாக இருக்கும். இந்த அடியில் எப்பயும் பாருங்க கொஞ்சம் ரவைகள் இருக்கும், அதுகளையும் நல்லா எடுத்து சேர்த்து குழைக்கணும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து குழைச்சாச்சுது. பெரிய கட்டியாக இருந்த பேரிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து உதிர்த்து விட்டு குழைச்சாச்சுது. இனி நாங்கள் இதில் உருண்டையெல்லாம் பிடிச்சி கொள்ளுவோம்.
பாருங்க, உருண்டை பிடிக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. இப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சமாக கணக்க சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துட்டு குழையுங்க. அதாவது நாங்கள் இன்றைக்கு பேரிச்சம்பழம் கணக்க போட்டிருக்கிறதால அதில் ஈரப்பதம் நல்ல அளவாக இருக்குது. இனி இப்போ அளவான உருண்டையெல்லாம் பிடிப்போம். நாங்கள் பயத்தம்பலார மாதிரி வெடிக்குமெண்டெல்லாம் பார்க்க தேவையில்லை. மெதுவாக இப்போ அளவான இப்படி இப்படி உருண்டையெல்லாம் பிடிச்சி விட்டோம்னு சொன்னால் சரி. இப்படி எல்லாத்தையும் நான் உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு பிறகு என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ எல்லாம் உருண்டையெல்லாம் பிடிச்செடுத்துட்டேன். இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை மாவில் தோய்ச்சி பொரிச்செடுக்கணும். இப்போ அதுக்கான மாவை எப்படி கரைச்செடுக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த வெளியில் இந்த துவைக்கிற மாவுக்கு நான் ஏற்கனவே வெள்ளை பச்சை அரிசி 2 கப் நல்ல அளவாக இருக்கும் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணித்தியாலம் ஊற விட்டுட்டு இப்போ தண்ணியை வடிய விட்டுருக்குறேன். இப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்ல மாவை அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இல்லை நீங்கள் அவசரமாக செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கோதுமை மாவோட கொஞ்சம் வறுத்த அரிசி மா கலந்து கூடி இந்த வெளிப்பகுதியை துவைச்செடுத்து கொள்ளலாம். ஆனால் அதை விட இப்படி நாங்கள் மாவை அரைச்சி செய்யக்க இது நிறைய நாளைக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கும், அப்படி இலகாமல் இருக்கும். அதால் தான் இப்படி செய்கிறது. இப்போ இதை நல்ல மாவை அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த மாவை அரைச்சி போட்டு அரிச்செடுத்து வச்சுக்கிறேன். வடிவை அரிச்சு கொள்ளுங்க, சில வேளை கட்டைகள் இருக்கும். இப்போ இதை இவ்வளத்திலையும் மாவை கரைச்சி கொள்ளுவோம். நிறத்துக்காக கொஞ்சம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு. இப்போ இதை கலந்துட்டு தண்ணியை விட்டு கரைச்சி கொள்ளுவோம். இதுக்கு கன தண்ணியெல்லாம் தேவைப்படாது, மற்றது கட்டியல் வராதுன்னு சொன்னால் நாங்கள் இது வறுக்காத மற்ற கோதுமை எதுவும் சேர்க்கையில் தனியை ஊற விட்ட அரிசியில் எடுத்து அரைச்சிருக்கிறோம். நல்லா தண்ணியை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்கோ. நாங்கள் கரைக்கிற பதம் பார்த்திங்கன்னு சொன்னால் வளமையாக நாங்கள் சொல்கிற மாதிரி நல்ல இறுக்கமும் இல்லை, நல்ல தனித்தன்மையாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் அந்த ஒட்டி பிடிச்சி அந்த வெடிக்க பார்க்கும். அதால் ஒரு அளவான பதம் உங்களுக்கு கரைச்சிட்டு காட்டுறோம். இப்போ இதுக்கு தண்ணி காணும் பாருங்க. இப்படி ஒரு பதத்துக்கு கரைச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ இதுக்கு மாவை கரைச்சிட்டோம், உருண்டையால் பிடிச்சிட்டோம். இதை எண்ணெயை சூடாக விட்டுட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம்.
நாங்கள் எண்ணெய் விடாக்க அந்த உருண்டையில் இதில் எண்ணெயில் மூழ்கிற அளவுக்கு விட்டிங்கன்னு சொன்னால் நல்லா. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டான்னு பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக அந்த மாவில் போட்டு தோச்சிட்டு இந்த எண்ணெயில் மெதுவாக போட்டு கொள்ளுவோம். இந்த போட்டுட்டு போட்ட உடனே திருப்பி விடாதீங்கோ. ஒரு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு பிறகு எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்ல பொன்னிறமாக வார அளவுக்கு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். போடக்க கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டிங்கன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடியாது. நாங்கள் வளமையாக பைத்தம்பலாரங்கள் போடக்க போடுற மாதிரி தான். எனக்கு ஒரு தடவைக்கு இவ்வளவு காணும். இவ்வளத்தையும் இடக்கடை திருப்பி விட்டு பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்படி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு அடுப்பை இனி நடுத்தர அளவான நெருப்பில் விட்டுட்டு இப்படியே நல்ல நிறம் மாறி வரட்டும் அந்த அளவுக்கு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ எனக்கு இதை எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நிறம் எல்லாம் மாறி பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதை எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்கிறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு பொரிச்செடுத்துட்டு காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லாம் பொரிச்செடுத்துட்டேன், நல்லாவே வந்திருக்குது. அதோட வெளிப்பகுதியும் நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. தனி அரிசி மாலை இப்படி தோச்சிங்கன்னு சொன்னால் வெளியில் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். ஓகே, உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் இதே மாதிரி இந்த அளவுகள் எடுத்து செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.